எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ஆஃபர் போட்டு நிறைய நாள் ஆச்சு. அதாவது 5 செடி ஆஃபர்னை வந்து நிறைய போட்டுட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம இப்போ தான் போடுறோம். உங்களுக்கு வந்து சூப்பரான செடி எல்லாமே கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு ஆப்ஷன்ஸாகவும் சூப்பராகவும் கிடைக்க போகுதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம நீங்கள் ஆப்ஷன்ஸில் எந்த 5 செடியை எடுத்தாலும் வெறும் 350 ரூபாய்க்கு கிடைக்க போகுதுங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்க என்ன செடின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலூன் ரோஸ் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெட்டல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வரி வரியாக நம்ம பலூனை பார்க்குற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது திக்னஸ் தொடும்போதும் அதே தான் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ரோஸ் நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் உதிரும் இந்த ரோஸ் வந்து. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்கட்டா ரோஸ் தாங்க. எல்லாருக்குமே தெரியும் கல்கட்டா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடாக வளரக்கூடியது. அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும் பூ. கலர் சேஞ்சிங் ஆகுங்க. சில பேர் வந்து கலர் சேஞ்சிங் ரோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க இது. இது வந்து நமக்கு ரெண்டாவது செடியாக வரும். மூணாவது செடியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் லைன் ரோஸ் தாங்க. இந்த சில்வர் லைன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே கலர் சேஞ்ச் ஆகக்கூடியது தான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒயிட்டாக பூத்து அதுக்கப்புறம் வெயில் பட பட நல்லா டார்க் பிங்காகவே மாறுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூ நிறைய வச்சுக்கிட்டே இருக்குங்க. 1 2 இல்லைங்க, பக்கம் பக்கம் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் ஃபஸ்ட்டு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய கலராகவும் இருக்குங்க. அடுத்த ரோஸ் வந்து வேணால் கப் டைப்பில் பூக்கக்கூடிய நம்ம ஆப்பிள் ரெட் ரோஸ் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பனித்துளியெல்லாம் மேலே இருக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பெட்டல்ஸ் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் கப் டைப்பில் பூக்கிறதுனாலையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரே ஸ்டெம் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டை வந்து பக்கம் 4-5 கிளைகளிலும் ஒவ்வொரு கிளையிலும் ஒவ்வொரு பூ வச்சுக்கிட்டே இருக்குங்க. நிறைய இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நம்ம அடுத்த ரோஸ் மினியேச்சர் ரோஸ் தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம இதுக்கு முன்னாடி இப்போ தான் போட்டிருந்தோம். பேபி பிங்க் மினியேச்சர் ரோஸ் தான். சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃப்ளவராகவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரே செடியில் நிறைய பூ பூக்கணும்னா மினியேச்சர் ரோஸ் வந்து நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் இதுவும் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஜா தாங்க. இது வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கும். ரொம்ப ஹைட்டு, நல்ல ஹைட்டு வளர்ந்துருக்குங்க. இப்போ நம்மக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா 3 அடி வரைக்கும் நல்லா ஹைட்டாகவும் நல்லா பெரிய பெரிய செடியாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு இந்த செடியும் இது கூட ஆட் ஆகிக்கும். உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2 ரோஸ் வருதுங்க. ரெண்டுமே பன்னீர் ரோஸ் வகந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் தான். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் உதிராதுங்க. இந்த பன்னீர் ரோஸ்லேயே இது கொஞ்சம் உதிராமல் இருக்கும். நிறைய தோட்டத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த பன்னீர் ரோஜா தாங்க. உங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரபிக் பன்னீர் ரோஸ் தான் எப்போவுமே ஃபேவரட்டானது. ஸோ இந்த ரோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இத்தனை வெரைட்டியில் நீங்கள் எந்த 5 செடி வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 350 ரூபாய்க்கு கிடைக்க போது. இந்த ஆஃபர் இன்னும் 2லேருந்து 3 நாளைக்கு மட்டும்தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.